பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி.
அம்மா வணக்கம் அம்மா. என் பேர் ராஜு. காட்டிஸ்தாமூர் கிராமம், விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேம்மா. அம்மா, உங்களோட பதிவுகளை வாட்ஸ்அப் மூலியமாகவும் யூடியூப் மூலியமாகவும் ரெகுலராக நான் படிச்சிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பதிவுகளை கொடுத்துருந்தீங்க. ஆரம்ப நிலையில் யாராவது வந்தாங்கன்னா அவங்க திருக்குறள் முதல்ல 1330 திருக்குறளையும் பார்த்து எழுதுங்க பொருளோட அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதன்படி செஞ்சேன். செஞ்சதுக்கப்புறம் நல்ல பலன் அடைஞ்சிருக்கம்மா. சில கேள்விகள் இருக்கம்மா. அந்த கேள்விகள் என்னென்னா, இந்த உணவில்லாத நிலைக்கு நீங்கள் வந்தீங்க இல்லையா, அது எங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷத்தை அளிக்குது. இந்த உணவில்லாத இந்த காலங்களில் தவ வாழ்வில் வாழ்ந்து உணவில்லாத இந்த வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்றப்போ, ஒரு குடும்ப வாழ்க்கையிலிருந்தே குடும்ப வாழ்க்கையும் பார்த்துக்கிட்டு உலக வாழ்க்கையிலையும் ஈடுபட்டுக்கிட்டு தனக்கான பணிகளை செஞ்சுக்கிட்டே இந்த இறை பயணத்துலேயும் குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களும் இந்த பணியை செய்யலாம், குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற பெண்களும் இந்த இறை பாதைக்கு பயணப்படலாம் அப்படின்ற ஒரு முன் உதாரணமாக நீங்கள் இருக்கீங்க. அந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் உங்களை அந்த மாதிரி பார்த்து இந்த நிலைக்கு நீங்கள் வந்ததுக்கு இறைவன் கொடுத்த அருளால் உங்களை சந்திக்க வச்சது இறைவனுக்கு நன்றிம்மா. அது எங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷத்தை அளிக்குது. அது மட்டும் இல்லாமல் சில வினாக்களை உங்கள்கிட்ட நான் கேட்கணும்னு பிரியப்படுறேம்மா. என்னென்னா, இந்த ஆரம்ப காலங்களில் இல்லற வாழ்க்கையில் நீங்கள் இருக்கும்போது ஆரம்பங்களில் இந்த உணவில்லாத நிலைக்கு வர்றதுக்கு ஆசிரியர்கள் எவ்வளோ பேரம்மா உங்களுக்கு இருந்து வழி நடத்துனாங்க? அவங்க யார் யாரெல்லாம் எந்தெந்த குருமார்கள்லாம் சந்திச்சிங்க, எவ்வளோ பேர் உங்க கூட பயணப்பட்டாங்கன்றது எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா அம்மா?
இறைவன் மீது அன்புடையோருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி 65, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் நமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது நான் சிறு வயதில் இருந்த என்னுடைய ஆசிரியர்கள் மற்றும் எனக்கு வழித்துணையாக நின்றவர்கள் பற்றி உரையாட இருக்கின்றேன், உரையாட கொண்டு இருக்கின்றேன். அதாவது சிறு வயதில் எனக்கு இந்த நிறைய அரிய வகை நூல்கள்லாம் கிடைத்தாலும் நான் இன்னும் சில சேவைகள்லாம் சின்ன வயசுலேருந்து நான் மடத்திலே இருந்தாலும் எனக்கு இந்த பொது சேவை செய்வதில் சிறு வயது முதலே ஆர்வமாக இருந்தது. அது மட்டுமல்ல, ஒரு பேருந்தில் போனால் கூட எனது எண்ணம் என்ன இருக்குன்னா, யாருமே சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடாது, எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கணும். யாராவது கையேந்தி சாப்பாடுன்னு கேட்டால் சின்ன வயசுலேயே அழுவேன். நான் வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஹாஸ்டலில் தான் இருந்தேன். ஹாஸ்டலில் இருக்கும்போது அழுவேன் தனியாக உட்காந்து, கையேந்துறாங்க அப்படின்ட்டு. அந்த பாதாம் மரத்துக்கிட்ட போய் பேசுவேன், கையேந்துறாங்க, கஷ்டமாக இருக்குது, சாப்பாடு யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாது. யாராவது கிழிஞ்ச துணி போட்டிருந்தா அழுக வந்துடும், அவங்களுக்கு கிழிஞ்ச துணி இருக்கக்கூடாது. இந்த உலகம் ஃபுல்லாக எல்லாருமே நல்ல உடை உடுத்தணும், 3 வேளையும் எல்லாரும் நல்லா சாப்பிடணும். இந்த 2 எண்ணமும் என் மனசில் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் என்னை வளர்த்த பரவசி அம்மா அவங்கக்கிட்ட போய் கேட்பேன், எனக்கு எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லுவேன். சில நேரம் சோகமாக இருக்கிறத பார்த்து கேட்பாங்க, ஏம்மா இன்னைக்கு சோகமாக இருக்கு அப்படின்னா, என்கிட்ட காசு இல்லை, எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாரையும் பார்த்தா கஷ்டமாக இருக்குது, நான் அள்ளி அள்ளி கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லுவேன். அப்போ அந்த மாதா கெபின்னு ஒன்று இருக்கும், அதில் உண்டியலில் நிறையா இப்போ 10 பைசா 5 பைசா அந்த ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களாம் சாமிக்கு வேண்டிட்டு அதில் போட்டு வைப்பாங்க அந்த உண்டியலில். அந்த காசை எடுத்து எண்ணி 10 பைசா 20 பைசா 50 பைசாலாம் எடுத்து பாக்கெட்டில் போட்டு கொடுப்பாங்க. ஒரு 50 50 பைசா பாக்கெட்டு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். அப்போ அந்த ஈஸ்டர் திருவிழா அப்போ கல்லறையில், அந்த பள்ளிக்கூடத்துக்கு எதுக்கு கல்லறை இருக்கும், அந்த கல்லறையில் நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க கையேந்திட்டு, அந்த கை கால் முடியாதவங்களாம் இருப்பாங்க. அப்போ 2 கையும் என்னோட பாக்கெட்டில் விட்டு 2 கையால் அள்ளி அள்ளி போட்டுகிட்டே வருவோம். அதில் அவ்வளோ சந்தோஷம் இருக்கும் எனக்கு. அந்த சேவை செய்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னுடைய சின்ன வயசில் என்னுடைய சிஸ்டர் அம்மாட்ட நான் கேட்பேன், எனக்கு இந்த மாதிரி டெய்லி பண்ணணும், எனக்கு நிறைய காசு வேணும் அப்படிம்பேன். இதெல்லாம் டெய்லி பண்ணக்கூடாது, வருஷத்தில் ஒரு முறை 2 முறை தான்மா பண்ணணும், நம்மக்கிட்ட அவ்வளோ காசு இல்லை, காசு கைக்கு வந்தால் தான் பண்ண முடியும் சேவைகள்லாம், அதெல்லாம் இப்போ அவசரப்படக்கூடாது அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அது நான் ஒரு 12வது படிக்கிற வரையும் நான் அடிக்கடி அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இருந்தது உண்டு, எனக்கு நிறைய காசு வேணும், எல்லாருக்கும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு. அந்த மாதிரி என்னுடைய எண்ணங்கள் வந்து போனது. என்னுடைய பக்திக்கான முதல் அடித்தளம் என்று கூட நான் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.